யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் வெளியானது அறிவிப்பு. தமிழர் தலைநகரில் சிறுமிக்கு நேர்ந்த அநீதி, சந்தேக நபருக்கு முப்பது வருட சிறை. இல்லாமலாக்கப்பட்ட முன்னாள் இபிடிபியின் உறுப்பினர்கள் டக்ளஸ் மீது வலுக்கும் குற்றச்சாட்டுகள். சிஐடிக்கு சென்ற சபாநாயகர் ரன்வலவின் கல்வித்தகமை விவகாரம். நாடாளுமன்றம் செல்லும் மனு வெளியான சஜித் அணியின் தேசிய பட்டியல். யாழ் மாவட்டத்தில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்பட்டுள்ளதாக தெரிவித்த யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் குறித்த நோய் நிலைமையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது கேதீஸ்வரன் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒருவிதமான காய்ச்சல் காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இக்காய்ச்சல் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்போதன வைத்தியசாலையிலும் முப்பத்தி ரெண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இக்காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. நோயாளர்களிடமிருந்து கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இக்காய்ச்சல் தற்போது பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலையை நாடும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இந்நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கான மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்விடயம் சம்பந்தமாக சுகாதார வைத்திய அதிகாரிகளால் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. மேலும் பிரதேச செயலாளர்களின் உதவியுடன் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இவ்விடயம் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளவர்களாக விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு இந்நோய்க்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாய திணைக்களத்தின் பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியுடன் கிராம மட்டத்தில் விவசாயிகளுக்கு தடுப்பு மருந்துகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளது. அவர்கள் வைத்தியசாலைகளிலும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு உரிய ஆலோசனைகளை வழங்க உள்ளனர். மேலும் இந்நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஒரு தொகுதி மருந்துகள் சுகாதார அமைச்சின் மருத்துவ வழங்கல் பிரிவினால் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு முப்பது வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்குமாறு திருகோணமலை மேல் நீதிமன்றம் நேற்று முன்தினம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. திருகோணமலை சம்பூர் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் பதினைந்து வயதான சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபருக்கு எதிராக திருகோணமலை மேல் நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கானது விசாரணைகள் முடிவுற்று நேற்று முன்தினம் தீர்ப்பு வழங்கப்பட்ட போதே மேல் நீதிமன்ற நீதிபதி என் எம் எம் அப்துல்லா குற்றவாளிக்கு எதிராக முப்பது வருட சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று லட்சம் ரூபாய் நட்டஈடும் வழங்குமாறு தீர்ப்பை வழங்கியிருந்தார். அத்துடன் குறித்த வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் சார்பாக அரச சட்டத்தரணி நசிகேசன் முன்னிலையாகியிருந்தார். சம்பூர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய நபரினால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் திகதியிலிருந்து மே மாதம் வரையிலான காலப்பகுதியில் குறித்த சிறுமி மூன்று முறை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒரு முறைக்காக பத்து வருடங்கள் சிறை தண்டனை என்ற அடிப்படையில் முப்பது வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நட்டஈடாக ஒரு குற்றத்திற்காக தலா ஒரு லட்சம் வீதம் மூன்று லட்சம் ரூபாய் நட்டஈடாக வழங்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பளம் கேட்ட பிரச்சினையால் ஈபிடிபி கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் சிலரை டக்ளஸ் தேவானந்தா இல்லாமல் ஆகியுள்ளார் என கட்சியின் முன்னாள் உறுப்பினரான சதானந்தா என்று அழைக்கப்படும் சுப்பையா பொன்னையா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று முன்தினம் நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மஹிந்தவின் காலத்தில் ஒரு கோடிக்கு மேல் சம்பளம் எடுத்தார்கள். ஆனால் எங்களுக்கு பத்தாயிரம் அல்லது பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கினார்கள். கட்சியிலிருந்து விலகும் வரை மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் சேமிப்பதாக தெரிவித்திருந்தனர். ஆனால் அவ்வாறு எதுவும் சேமிக்கப்படவில்லை. பத்தொன்பது வருடங்களாக கட்சியில் இருந்தேன். ஆனால் பதினேழாயிரம் ரூபாவிற்கு மேல் மாதாந்தம் சம்பளம் வழங்கவில்லை. சம்பளம் கேட்ட சிலரை டக்ளஸ் இல்லாமல் ஆக்கியுள்ளார். இவ்வளவு காலமும் டக்ளஸ் தேவானந்தா பக்கம் அரசாங்கம் இருந்ததால் நாங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. இவர்களுடன் சேர்ந்திருந்த நூற்றுக்கணக்கானோர் இன்று வீதிகளில் நிற்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்திற்கு வந்து காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்கினேன். ஆனால் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சில பிரச்சனைகளை இங்கே தெரிவிக்க முடியாது. ஆனால் நீதிமன்றில் விசாரணை என்று வந்தால் அந்த இடத்தில் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வி தகுதி தொடர்பில் விசாரணை நடாத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாடானது புதிய மக்கள் முன்னணியின் மகரகம அமைப்பாளர் தினேஷ் அபேகோனவால் நேற்று அளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பத்தாவது நாடாளுமன்றத்தின் தற்போதைய சபாநாயகர் தேர்தலுக்கு முன்னரும் நாடாளுமன்ற நடவடிக்கைகளின் போதும் முன்வைத்த கல்வி தகமையின் சரியான தன்மை தொடர்பில் பொதுமக்கள் மத்தியில் பலத்த சந்தேகம் நிலவுவதாக புதிய மக்கள் முன்னணியின் அமைப்பாளர் தெரிவித்துள்ளார். முறைப்பாடு செய்யப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியே வந்தபோது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக அசோக சபமுல் ரன்வல நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி தெரிவு செய்யப்பட்டார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரின் பரிந்துரையின் பேரில் அசோக ரன்வல சபாநாயகர் பதவிக்கு நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் சபாநாயகருக்கு கலாநிதி பட்டமில்லை என பல்வேறு கருத்துக்கள் எழுந்ததுடன் சமூக வலைதளங்களிலும் இது தீவிர விவாதத்திற்கு உள்ளாகியுள்ளது. அத்தோடு தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக ஆதரித்தவர்கள் கூட அவர் உண்மையிலேயே அப்படிப்பட்ட பட்டம் பெற்றவரா இல்லையா என்பது குறித்து பகிரங்கமாக அறிக்கை வெளியிட வேண்டும் என சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிக்க ஆரம்பித்ததுடன் விரைவில் அவ்வாறானதொரு விடயத்தை சபாநாயகர் விரைவில் மேற்கொள்வார் என நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை அக்கட்சி அறிவித்துள்ளது. அதற்கமைய ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக மனோ கணேசன், நிசாம் காரியப்பர், சுஜீவ சேனசிங்க மற்றும் முகமது இஸ்மைல் ஆகியோர் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லவுள்ளனர். கட்சியின் பொதுச் செயலாளரால் இந்த பெயர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக இழுபறி நிலையில் காணப்பட்ட இந்த தேசிய பட்டியல் விவகாரம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதியொருவரை இணைத்துக் கொள்ளாமல் நால்வரின் பெயர்களை பரிந்துரைப்பதற்கு எதிராக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தாக்கல் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.